ஜும்மா பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால ஒரு பணிவான வேண்டுகோள். பின்னால் இருக்கக்கூடியவங்க வயசாளிகளை தவிர நோயாளியை தவிர எல்லாம் முன்னுக்க வாங்க. தூணுகளை சாஞ்சி கொண்டிருக்காம முன்னால் வாங்க. வாலிபர்கள் முன்னால் வாங்க. வயசாளிகளுக்கு கதிரல் உட்காரிலும் முன்னால் வாங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்யறோண்டு முன்னால் சஃப்புகளை பூர்த்தி செய்யுங்க. ஏந்திய அளவு முன்னால் சஃப்பை பூர்த்தி செய்யுங்க. பின்னால் இருக்கக்கூடிய சிறியவர்கள் எல்லாம் முன்னால் வாங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்யறோண்டு முன்னால் வாங்க. ரெண்டு விஷயம் இருக்கி, யாஃபப்படுத்திட்டு தலையங்கத்துளுக்கு வாரேன். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹதீஸுடைய சில கருத்துக்கள் இருக்கி, ஜும்மாவுடைய தினத்துல வந்து நாங்க பின்னால இருந்து எங்கட தோல் புஜத்தை தாண்டி வந்துட்டா முன்னால நாங்க இடம் வைக்கிறோம் தானே, இடத்தை வச்சு பின்னால இருந்துட்டு எங்கட தோல் புஜத்தை தாண்டி வாரோமே, அந்த தோல் புஜத்தை தாண்டி வர்றதுக்கு பின்னால உட்கார்றவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க நரகவாசி என்பதாக. ஜும்மாக்கு வந்து எங்கட பேரை நரகவாசி என்ற பட்டியலை போட்டுக்கொள்ளணுமா? ஒன்னாவது விஷயம். இன்னொரு ஹதீஸ் வந்திருக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க நரகத்துக்கு ஒரு பாலத்தை உருவாக்குறீங்களாண்டு. அது ஒரு விடயம். அடுத்த பக்கம் பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸ் மூணு விடயங்கள் இருக்கி, மக்களுக்கு மத்தியில நன்மையை காண்பிக்கப்பட்டா மனிதர்களுடைய இருதயம் ஹார்ட் வெடிச்சு போய்த்திருமாம். அதுல ஒரு விடயம் தான் இமாம்கள் சொல்றாங்க, முன்னால சஃப். முன்னால சஃப்புடைய நன்மையை மக்களுக்கு மத்தியில காண்பிக்கப்பட்டா, இந்த ஊர்ல 500 பேர் இருக்கிறாங்க, சஃப்புல 50 பேர் மாத்திரம் உட்காரேலும்டா, 500 பேர்ல பேர்களுமே எழுதப்பட்டு துண்டுகளாக போடப்பட்டு 50 பேர்கள் எடுக்கப்படுது. யார்ட பேர் வருமோ அவர்கள் மாத்திரம்தான் உட்கார முடியுமோ. முன்னால சப்புடைய நன்மையை விளங்கிட்டா மக்கள் சண்டை பிடிச்சு கொள்வாங்களாம். அல்லாஹ் ரஹ்மத் சேரொண்டு வரக்கூடிய காலங்கள்ல நன்மைகளுடைய பெருமதியை விளங்கி ஏந்திய அளவு மத்த மத்த விடயங்கள், நாட்டு பிரசிடென்ட் வாராரு, இல்லாட்டி நாட்டுல யாரோ முக்கியமானவர்கள் வார ஒரு கூட்டம் நடக்குதுண்டா வீடியோல நானும் படணும், கேமராக்கு நானும் படணும், அங்க லைவா போகல ஏண்ட மூஞ்சி விளங்கணும்னு முன்னுக்கு வந்து நாங்க போறோம், முன்னுக்கு போயிட்டு உட்கார்ந்து கொள்றோம். என்ன கிரௌடா இருந்தாலும் அடிச்சு கொண்டு போறோம், இடம் தேடி கொண்டு போற, எங்கட பேர் முன்னுக்கு நிக்கொண்டு. மஸ்ஜிதுல வந்துட்டா பின்னால உட்கார்ற. சில ஹதீஸுடைய கருத்துக்களும் வந்திருக்கு, நீங்க மஸ்ஜிதுல வந்து எப்படி அமருவீங்களோ அல்லாஹ்வும் அவனுடைய ரஹ்மத்தி பக்கம் அப்படித்தானா வச்சு கொள்வான். முன்னால நெருக்கமாக உட்கார்ந்தா அல்லாஹ் நெருக்கமாக வச்சு கொள்வானாம். அடியானுக்கு இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு சோதனை, இவ்வளவு கடன், இவனுக்கு இவ்வளவு நான் செய்யணும்னு அல்லாஹ் முன்னுக்கு வரோம். பின்னால வந்து உட்கார்ந்துட்டு போனா அல்லாஹ் பாப்பானா இவனுக்கே பொறுப்பு இல்லை. மஸ்ஜிதுல ரப்புடைய மாளிகை, எங்கட உங்களோட வீடு இல்ல, எங்கட உங்களோட கடைய மாதிரி இல்ல, எங்கட உங்களோட சொப்பெல்லாம் மாதிரி இல்ல, இது ரப்புடைய இடம். இதுல நாங்க எவ்வளவு நெருங்கி உட்கார்றோமோ அல்லாஹ் எங்கட உள்ளங்கள் உண்டு சேர்ப்பான். இதுக்கு தானே மஸ்ஜித்ல இமாம்கள் சொல்றாங்க, பின்னால இருக்கிற சப்புகளை சீர் செய்யுங்க, தோளோட தோல் இணைச்சுக்கோங்க, உங்களோட காலோட காலை இணைச்சுக்கோங்க, நெருக்கமாக இருங்க. ஏன் தெரியுமா? அல்லாஹ் உள்ளங்கள் ஒன்று சேர்க்கிறான். இது யாராலும் செய்யலாம். வாப்பாவால மகனுக்கு நல்ல பொண்ணோடு பார்த்து தான் கொடுக்கலும். நல்ல பசுந்தா வெள்ளையா கிளி போல ஏதோ உண்ட போல பார்த்து கொடுக்கலும். சந்தோஷம் அதுல இல்ல, உள்ளம் உண்டாகணும். கணவன் மனைவிட உள்ளங்கள் ஜோடாகணும். உண்டாவினாத்தான் அவர்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். ஜோடாவல்ல, ஒற்றுமை வரல, வெளியக்கி பார்க்க கொள்ள நகையும் சதை மாதிரி ரோட்ல போவாங்க, நெருங்கி போவாங்க. வீட்டுக்கு வந்தா பூகம்பம் வெடிக்கும். நாலு சோர்கள் பேசுறேன்டா ஒவ்வொரு வீட்டுடைய அறைகளும் அழும். கணவன் மனைவிக்கு அவ்வளோ பிரச்சனை. வெளியில போக்கொள்ளத்தான் பெஞ்ச் கார்ல முன்னுக்கு வச்சு கொண்டு நோனா முன்னுக்கு வச்சு ஏசிய போட்டு கேடிஎச்ல முன்னுக்கு உட்கார வச்சு இறங்கினோட கையோட கை கோர்த்து போற. வீட்டுக்கு வந்தா கீரியும் பாம்பு மாதிரி. ஏன் சண்டை? பணத்தை வச்சு இல்ல, சொத்தை வச்சு இல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறா, வஜஅல்னா பஅலகுல் லிபஅலின் ஃபித்னா. உங்கள சிலவர்களுக்கு சிலவர்களை சோதனையாக வச்சிருக்கிறோம். கணவன் மனைவி சந்தோஷம் இல்ல, புள்ளைக்கு கட்டுப்படுறது இல்ல, வாப்பட பேச்ச கேட்கிறாங்க இல்ல. இது எங்க விடுற பிள்ளை தெரியுமா? மஸ்ஜித்ல விடுற பிள்ளை. மஸ்ஜித்ல வந்து பின்னுக்கு உட்கார்ந்து ஃபேனுக்கு கீழே உட்கார்ந்து தூங்கிட்டு எல்லாம் போறோமே, இது எங்கட பிள்ளைகளுக்கு ஒரு தர்பியத் இல்லாதது. ஒரு விடயத்தை யாப்பப்படுத்தி தலையங்கத்துளுக்கு வாரேன். முக்கியமான தலையங்கம் பேசப்பட வேண்டியது. எங்கட பிள்ளைகள் எல்லாம் நல்லா யாப்பம் வச்சுக்கோங்க. குல்லுக்கும் ராயின் வக்குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ராயியா. உங்களோட பொறுப்புகளை பத்தி எல்லாம் நிச்சயமாக கேட்பான். ஜும்மாவுடைய தினத்துல எங்கட பிள்ளைகளும் வீட்டுல வாப்பா இருக்க கொள்ள மகனை நேரப்பட குளிப்பாட்டி உடுப்பெல்லாம் உடுப்பாட்டி வச்சிருக்கும் உம்மா. வாப்பா அப்பதான் பாங்கு செல்ல கொள்ளத்தான் வாலிய தூக்குவாரு. ஏன்? ஜும்மாக்கு போகணுண்டு. அவர் அரை அவருக்கு மேல் எழுப்பாரு. இந்த அதரத்துண்டா ஒரு அவர், இவர்ண்டா 45 நிமிஷம், இவர் பயான்டா தூங்கி கொண்டே இருக்கேனும், இவர் போனா பேசுறதும் விளங்காது. இப்படி இப்படி ஒவ்வொருத்தரமா நினைச்சு கொண்டு இருப்பாங்க. இது நாங்க எங்களுக்கு செய்யற அநியாயம். எங்கட பிள்ளைகளும் பார்த்து கொண்டிருக்கும். மஸ்ஜிதுக்கு வாப்பா நேரத்தோட வந்தா வாப்பா உள்ளுக்கீக்கிறான்னு பாப்பாரு. எங்கட பிள்ளைகள் வாப்பா உள்ளுக்கு இல்லையா மகன் வெளியில இருப்பாரு. வாப்பா மஸ்ஜிதுக்கு வெளியேண்டா மகன் ரோட்ல இருப்பாரு. அடுத்த சந்ததியாக கொள்ள வாப்பாக்கு ஜும்மா இல்லண்டா மகன் மூத்ததா மாறிடுவாரு. வாப்பா பாக்குற மகன் பின்னுக்கு இருந்து எந்த ஷேட் போட்டு வந்தான்னு பார்த்து கொள்வாரு. என்ன தொப்பின்றதும் தெரியும், என்ன டவுசர்ன்றும் தெரியும். உள்ளுக்கு இருக்கிறாராண்டே. உள்ளுக்கு இருந்தா பின்னால வந்து உட்காருவாரு. உள்ளுக்கு இருக்கலையா அவர் ரோட்ல இல்லாட்டி திருவில்ல இல்லாட்டி பைக்ல இல்லாட்டி பொடியமாரோட பாரிய நஷ்டம். பிள்ளைகளுக்கு வழிகாட்டி நாங்களா இருக்கணும். மிக முக்கியமான மாதம் ஷஅபான் சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குர்ஆன்ல ஒரு விடயத்தை பேசுறான், வலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், நீங்க யாரும் சுத்தவாளின்னு சொல்லவானம். எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவங்க. ஹதீஸுடைய கருத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு பனி ஆதம் ஹத்தாஉன், ஆதமுடைய பிள்ளைகள் அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்கள். அல்லாஹ்க்கு தெரியும் பாவம் நடக்குது, தவறு நடக்குது, இவங்களோட தவறுகள் பாவங்கள் எப்படி மன்னிப்போ, இவங்க எப்படி பரிசுத்தமாகணும். என்னதான் இருந்தாலும் பணம், பொருள், சொத்து, செல்வம், வாகனம், கடை, மாளிகை எதுவா இருந்தாலும் என்னோட கடைசி மூச்சங்களை விட்டு பிரிஞ்சதுக்கு பின்னால, உதாரணத்துக்கு இந்த ஆலிம் இல்லாட்டி இந்த டாக்டர் இல்லாட்டி இந்த சேர் இப்படின்னு சொல்ல மாட்டாங்க, பிரசிடென்ட் அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டாங்க. எங்க போறேன்னு கேட்டா சொல்லுவாங்க, ஜனாசா வீட்டுக்கு போறோன்னு தான் சொல்லுவாங்க. எங்க போறீங்க? மையத்துட்டு போறோம். அவரும் மௌத்து, இவரும் மௌத்து. அவருடைய ரூஹ் இருக்கும் வரைக்கும் தான் முழு விடயமும். ரூஹ் பிரிஞ்சிட்டா அதுக்கு பின்னால கபூர்ல வைக்கப்படக்கூடிய நேரத்துல நாங்க செஞ்ச அமல்கள் மாத்திரம்தான். அன்பாந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை படிச்சு தந்தாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான். இந்த துஆவால எங்களுக்கு சில முக்கியமான விடயங்கள் விளங்க வருது. ஒரு விடயம் எப்படின்னா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், ரஜபுடைய மாதத்திலையும் ஷஅபானுடைய மாதத்திலையும் பரக்கத் செஞ்சிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டாங்க. அதோட அடுத்த விஷயம் கேட்டாங்க, வபல்லகனா, அடைய எத்திக்கொள்ளவை. அந்த துஆவால சில உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயுஸ் எங்கட வாழ்க்கை கொஞ்சம் நீடிக்கிறத விரும்பினாங்க. நான் 2 மாசம் பெய்க்கிறேன், ஏதோ ரஜபுடைய மாசத்திலும் இருந்துட்டேன், ஷாபானுடைய மாசத்திலும் இருக்கிறேன், யாழ்லா அடுத்த ரமலானுடைய மாசத்தை அடைஞ்சு கொள்ள எத்திக்கொள்ள என்ன சந்தர்ப்பத்தை தான் அந்த துவா மூலமாக உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபானுடைய மாதத்துல உயிரோட இருக்கிறத விரும்பினாங்க. ரமலானுடைய மாசத்துல வபல்லிகன ரமலான், ரமலான அடைஞ்சு கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தாண்டி ரமலானுடைய மாசத்தை ஆதரவு வச்சாங்க. ஏன் தெரியுமா? நன்மையை அறுவடை செய்யறதுக்கு. உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, ரஜபுடைய மாசத்துல குழிய தோண்டி மரத்தை நாட்டி, ஷாபானுடைய மாதத்துல தண்ணீரை ஊற்றி அப்படியே வளர்க்க வச்சு ரமலானுடைய மாசத்துல அறுவடை செய்யற காலம். என்ன அறுவடை செய்யறது? நாங்க கஞ்சி காய்ச்சிருந்து தேங்காய் மரத்தை நாட்டி தேங்காய் கழட்டுறதுக்கு இல்லை. அறுவடை செய்யறது அந்த சாமானை நாட்டி இதுக்கு எடுக்கிற அறுவடை அந்த அறுவடை இல்லை. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மையை அறுவடை செய்யறதை தான் விளங்கப்படுத்தினாங்க. ரமலானுடைய காலம் வந்துட்டா அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை அறுவடை செய்யக்கூடிய சந்தர்ப்பம். உலகத்துல சல்லியோ சொத்தோ செல்வமோ இல்லாட்டி ஏதோ வாழ்ந்து விட்டு போகலாம். மௌத்துக்கு பின்னால தாருலே அமால் உலகத்துல, தாருலே ஜெசா மௌத்துக்கு பின்னால.
அங்க கூலிகள் மாத்திரம்தான், நன்மைகள் சேகரிக்கணும். அல்லாஹ் இந்த ரமலானுடைய காலத்துல நன்மைகளை பல மடங்காக, இதுக்குத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய மாசத்தை அடைஞ்சு கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தாண்டு துவா செஞ்சாங்க. அப்ப முதலாவது ரஜபுடைய மாதத்தை நாங்க கடந்துட்டோம். இப்ப ஷஅபானுடைய மாதத்துல கால் வச்சிருக்கிறோம். சிலவங்களுக்கு ஷஅபானுடைய மாசம் வாரதும் விளங்காது. ரமலானுடைய மாசத்துக்கெல்லாம் கஞ்ச பத்தி பேசினா தான் விளங்குவாங்க. நோம்பு மாசம் வந்திருக்கேன், நான் கஞ்சி கொடுக்கணும், ஈச்சப்பழ பார்சல் வரும், சாம பார்சல் கொடுப்பாங்க. ஏன்னா மாதங்களே சிலவர்களுக்கு தெரியாது. அப்ப நாங்க மிக முக்கியமாக விளங்கணும். ரெண்டாவது, இது வந்து ஷஅபானுடைய மாதம், எங்கட சந்திர கணக்குப்படி 8வது மாதம். அரபுடைய கணக்குப்படி 8வது மாதம் தான் ஷஅபான் சொல்லக்கூடியது. இந்த மாதத்துடைய பேர் இருக்கித்தானே ஷஅபான் சொல்லக்கூடியது. அதனுடைய ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கி. ஷஅபானுடைய விடயத்தை சில இமாம்கள் விளங்கப்படுத்த கொள்ள ஒன்று சேர்க்கிறன்ற கருத்தையும் கொடுக்கிறாங்க. ஒன்று சேர்க்கிறது. இன்னும் சில இமாம்கள் விளங்கப்படுத்துறாங்க பரப்புறது, ஒரு விடயத்தை பரப்புறது. ஷஅபானுடைய மாதம் இருக்கித்தானே மிக கண்ணியமான மாதம். இந்த மாதத்திலே ஏராளமான சிறப்புகள் இருக்கி, ஏராளமான விடயங்கள் இருக்கி. அதுல மிக முக்கியமாக 3 விடயத்தை ஆஃபப்படுத்துறேன். ஷஅபானுடைய மாதத்துல மிக 3 விஷயமான அமல்கள் இருக்கி. அந்த 3 விஷயம் அமல்கள்ல தான் முத இருந்தவர்கள் ஏராளமானவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஜகாத். சதக்கா வேற, ஜகாத் வேற. ஜகாத் எங்கட வியாபார பணத்துகள்ல பொருள்கள்ல இருந்து நாங்க ஜகாத் கொடுக்கிறது, ஏழைகளுக்கு பெய்த்து சேர்றது. அதிகமானவர்கள் ஜகாத்துடைய பணம் பொருள்கள்ல இருந்து கணக்கு பார்ப்பாங்க ஷஅபானுடைய மாதத்துல. ஏராளமானவர்கள். ஒரு விடயம் அமல் ஜகாத்துடைய விடயம். ரெண்டாவது விடயம் குர்ஆன் திலாவத், திலாவத்துக்குரிய மாதம் ஷஅபானுடைய ஆரம்ப மாதத்துல என்ன செய்வாங்க, அதிகமானவர்கள் குர்ஆன் எடுத்துருவாங்க. ரெண்டு விடயம் இருக்கு. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரோட கருத்துப்படி ஒவ்வொரு முஸ்லிம்களும் வருடத்துல 2 தடவை குர்ஆன் ஓதி முடிக்கிறது கடமை. யாருடைய கவுல்? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட கருத்து. ஒரு வருடத்துல 2 குர்ஆன் ஓதி முடிக்கிற கடமை. இது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கவுல். அப்ப ஷஅபானுடைய மாதத்துல ஆரம்பிச்ச ஒரு குர்ஆன் ரமலானுடைய மாதத்துல ஓதிட்டா 2 குர்ஆன். மூணாவது விடயம் இருக்குதானே, மூணாவது விடயம் நோன்பு பிடிக்கிறது. இந்த நோன்பு பிடிக்கிறதும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, எந்த அளவுண்டா அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்திருக்கிறேன், ரமலான் மாதத்துக்கு அடுத்த மாதங்கள் ரமலான் அல்லாத மாதங்களை வைத்து பார்க்கக்கூடிய நேரத்துல அதிகமாக நோன்புகள் பிடித்த மாதம் எதுன்னு சொன்னா ஷஅபானுடைய மாதம். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மையை கூட எங்களுக்கு கஷ்டமாக்கி தரல, எங்களுக்கு ஒரு தர்த்தீபை வச்சு தந்திக்கிறாங்க. ஷஅபானுடைய மாதமா இருந்தாலும் முன்னால ரமலானுடைய மாதம் வருது, 30 நாட்கள் நோன்பு இல்லாட்டி 29 நாட்கள் நோன்பு பிடிக்கணும்டா எங்களுக்கு ஒரு தர்த்தீபை வச்சிக்கிறாங்க. எப்படின்னு சொன்னா ஷஅபானுடைய 15ஆம் பிறை வரைக்கும் தான் எங்களுக்கு நோன்பு பிடிக்க முடியும். ஏந்திய அளவு அதுல பிடிக்கிறது சுன்னத்தான ஒரு விடயம். ஆனா 15க்கு பின்னால நோன்பு பிடிக்கேனுமானவர்கள் பெண்களுக்கு மாத்திரம், குறிப்பிட்ட பெண்களுக்கு மாத்திரம். சுன்னத்தான நோன்புகள் பிடிக்கிறதா இருந்தாலும் அவர்கள் ஃபர்லான நோன்புகள் சில அவர்களுடைய சங்கடம் காரணமாக நோன்புகள் பிடிக்காத சந்தர்ப்பங்கள் இருக்கு. அதற்காக வேண்டி ஷஅபானுடைய நிஸ்ஃபு ஷஅபானுக்கு பின்னால பிடிக்க முடியும். அப்ப அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை கூட கஷ்டத்துல போடப்படாது என்பதற்காக முதலாவது இருக்கக்கூடிய 15 நாட்கள்ல ஏந்திய அளவு சுன்னத்தான நோன்புகள் பிடிக்க முடியும். அப்ப ஷஅபான் சொல்லக்கூடிய நேரத்துல 3 அமல்கள். ஒன்னாவது நாங்க எங்கட ஜகாத் கணக்குகளை பார்க்கிறது, ரெண்டாவது குர்ஆன் திலாவத்துகள், மூன்றாவது நோன்பு. இந்த மூன்றையும் பேசுறாண்டா 3 தலையங்கத்தில் எடுத்து பேச முடியும். குறிப்பாக சில விடயங்களை யாபகப்படுத்துறேன் அமல் செய்வதற்காக வேண்டிய. ஒவ்வொரு நாளும் மனிதர்களுடைய ஹதீஸ் பேசுது, ஒவ்வொரு நாளும் மனிதர்களுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் இருக்கு. முதலாவது அசருக்கு பின்னால, அசர் தொழுகையை தொடர்ந்து அடுத்தது சுபகுக்கு பின்னால. உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, மஸ்ஜிதுகளுக்கு அசர் தொழுகைக்கு பின்னாலேயும் சுபவுடைய தொழுகையிலேயும் மலக்குமார்கள் மஸ்ஜிதுக்கு இறங்குவாங்க. இறங்கி ஒவ்வொரு நாளும் துவாக்கள் செய்வாங்க, துவாக்கள் கேட்பாங்க. அப்ப யாரு சுபவுடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும் மஸ்ஜிதுக்கு வந்து தொழுதுட்டு போவாங்களோ மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் கேட்பானாம், இவர்கள் என்னத்தை விரும்புறாங்க, என்னத்தை ஆசை வைக்கிறாங்க. மலக்குமார்கள் யாரெல்லாம் உண்ட மஸ்ஜிதுக்கு வந்திருக்கிறாங்க, ஏதோ தேவைக்காக வேண்டி வந்திருக்கிறாங்க, அந்த தேவைகள் நிறைவேற்றி கொடு. இன்றைக்கு பார்த்தா ஏராளமானவர்களுக்கு கஷ்டமான தொழுகை தான் சுப தொழுகையும் அசருக்கு பின்னாலே. ஏன்னா பகலைக்கு போகிறோம், சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கினா ஒரு 5 மணிக்கு தான் எழும்புறது, அசர் இல்லை. அதே மாதிரி நைட்டுக்கு ஃபோனில் நல்லா வீடியோக்களை பார்த்து எல்லா இதாக வாலிபர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறாங்க, ராவைகளில் ஃபோன்களை பாவிச்சு சுபகும் இல்லை, அவங்க எழும்புற 8 மணிக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படிப்பட்டவர்கள் நாங்க இந்த பாவத்தோட இருந்தா பாரிய நஷ்டம். அப்போ ஒவ்வொரு நாளும் மலக்குமார்கள் துவா செய்யப்படக்கூடியது, எங்களுக்கு அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் தான் அந்த சுபகுக்கு பின்னாலேயும் அசருக்கு பின்னாலேயும். அதே போல ஒவ்வொரு வாரத்திலையும் இருக்கி, ஒவ்வொரு வாரத்திலையும் இருக்கி அல்லாஹ் அமல்களை அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் வந்து நாட்கள் வந்து வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும்.
இதே போல வருடத்துல ஷஅபானுடைய மாதம் இருக்கித்தானே, அல்லாஹ் நன்மைகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மாதம், நன்மைகள் எல்லாம் அல்லாஹ் கிட்ட காண்பிக்கப்படக்கூடியது, நன்மைகள் எல்லாம் அல்லாஹ் பார்க்கக்கூடிய மாதம் ஷஅபானுடைய மாதம். அப்ப நாட்கள்ல சிறப்பு, நேரங்கள சிறப்பு, வாரத்துல சிறப்பு, வருடத்துல ஷஅபானுடைய மாதத்துல சிறப்பு. அப்ப இந்த மாதத்தை மிக பெருமதியாக கழிக்கணும். அதுல தான் எங்களுக்கு பிரிச்சு தந்திருக்கிறாங்க. நீங்க முதலாவது எப்படி உங்களோட கணக்கு வழக்காக மிக முக்கியம். இன்றைக்கு ஏராளமானவர்கள் வியாபாரம் செய்யறாங்க, தொழில் செய்யறாங்க, கோடிக்கணக்கு சம்பாதிக்கிறாங்க, லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு. கேட்டா சொல்லுவாங்க, அஜ்யார் போன வருஷத்தை விட இந்த வருஷம் கீழே தான் இருக்கிறோமே, சரியான டல்ல, சரியான கஷ்டத்துல. அப்படி அடுத்த வருஷம் ஆயினா ஆனாலும் லாட்சி நிறைஞ்சு கொண்டு தான் இருக்கி. BOC, HMB, NSB அதெல்லாம் டிபாசிட் நடந்து கொண்டிருக்கி. ஆனா கேட்டா சொல்றேன், இன்னும் இந்த பையனும் வேலை செய்யறவங்களுக்கு கொடுக்குறாலும் சிலவங்க. நான் சில விடயங்களை தெளிவாக பேசுறேன், யாருடைய மனசையும் நோகடிப்பதற்கு சொல்லல, மார்க்கம் மார்க்கத்துல சொல்லப்படி சொல்றேன். நாங்க விளங்கி கொள்ளணும். எங்கட வியாபாரத்துல கஷ்டம், எங்கட தொழில நஷ்டம், பரக்கத்தில்ல. ஒரு வார்த்தையை பாவிக்க கூடாது. அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு வார்த்தை ஒன்று இருக்கு, நல்லா யாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வியாபாரிகள், ஒவ்வொரு தொழிலாளிகள் எல்லா யாபகம் வச்சுக்கோங்க. எப்ப கேட்டாலும் ஒரு வார்த்தையை யாபகப்படுத்திக்கோங்க. இந்த வார்த்தையை யாபகப்படுத்தினா அல்லாஹ் மிக சந்தோஷம் அடைவான், என்னோட பொருளை பறக்க செய்வான். என்ன வார்த்தை தெரியுமா? யாரு கேட்டாலும் அல்ஹம்துலில்லான்ற வார்த்தையை சொல்லி பாருங்க. யாரெல்லாம் எப்ப என்ன கஷ்டம், என்ன துன்பம், என்ன நோய் வந்தாலும் அல்ஹம்துலில்லான்னு சொல்லி பாருங்க, அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான். அந்த மனிதனுக்கு அவ்வளோ கடன், அவ்வளோ கஷ்டம் இருந்தும் ஏண்ட வார்த்தையை சொல்லக்கொள்ள அல்லாஹ் ஒன்றுக்கு பல மடங்காக இதாக்கி கொடுக்கிறான். இன்னைக்கு நாங்க பேசக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? போன வருஷத்தை விட இந்த வருஷம் சரியான இருக்கும், சரியான கஷ்டம், அந்த செக் வந்திருக்கு, இந்த செக், பல காரணங்களை சொல்றோம். காரணம் என்ன தெரியுமா? ஜக்காத் என்று சொல்லக்கூடியது அடுத்தவர்களுக்கு போய் சேர வேண்டிய பணம், அடுத்தவர்களுக்கு போய் சேர வேண்டியது. இதை கொடுக்காம இருக்கிறோம், இதை பதுக்கி கொண்டிருக்கிறோம். கணக்கு வழக்கு பார்க்கறது இல்லை. வருஷா வருஷம் நோன்பு வந்துட்டா ஒரு ஹஜ் ஒரு உம்ரா செஞ்சாச்சு, இல்லாட்டி ஒரு குர்பான் கொடுத்தாச்சு, இல்லாட்டி பள்ளிக்கு கஞ்சோடு கொடுத்தாச்சு, உம்ரா செஞ்சாச்சு, ஏதோ 4 பேர்த்துக்கு பார்சலை கொடுத்துட்டா இது போதும்னு நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. ஜகாத் கட்டாயம் நாங்கள் பார்க்கணும். அந்த 8 கூட்டத்தார்களில் போய் சேர வேண்டியவருக்கு அந்த தொகையை கொடுக்கணும். அது எங்களுக்குரியது இல்லை. மார்க்கம் சொல்லுது, ஜகாத் இருக்கித்தானே மேலோட்டமா பார்த்தா குறைக்கிற மாதிரி விளங்குது.
உதாரணத்துக்கு லட்சத்துக்கு நாங்க ஆயிரத்துக்கு இந்த சதவீதம் 2.5% கொடுக்கிறாண்டா, உதாரணத்துக்கு சொல்றேன், பணத்திலிருந்து குறையிற மாதிரி வட்டி பணத்தெடுத்து பேங்க்ல போட்டா ஆயிரத்துக்கு இவ்வளவு நாங்க வட்டி தாரோம், லட்சத்துக்கு இவ்வளவு வட்டி தாரோம், மேலால கூட்டுற மாதிரி விளங்குது. இது வெளிரங்கமாக விளங்கப்படுது. எப்ப வட்டி கூட்டி கொண்டு போகுது, எங்களுக்கு ஜகாத் குறைஞ்சு கொண்டு போகுது எங்கட அறிவு சொல்லுமோ, இப்பதான் எங்களுக்கு அழிவு ஸ்டார்ட். இந்த மீதி இருக்கிற கூடிய பணம் இருக்குதானே, இதை பாதுகாக்கிறது தான் நாங்க மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விடயங்கள். ஜகாத்துல இருக்கக்கூடிய போய் சேர வேண்டியது கணக்கு வழக்க பார்த்து சரியாக அதை கொடுக்கணும். இது மிக முக்கியமான அமல். ரமலானுக்கு முன்னாலேயோ ஷபான்லயோ ரஜபுலையோ இல்லாட்டி ரமலானுடைய மாதத்திலே பார்த்து முடிச்சிடணும். இதை வலியுறுத்தி இருக்கிறாங்க. இது முக்கியமாக பேச்சு சேர வேண்டிய பணங்கள், இதை கணக்கு வழக்க பார்த்து கொடுத்துடணும். அடுத்த பக்கம் இருக்கி சதக்கா, அது ஒரு தலையங்கம். அதுல விடயத்தை யாப்பப்படுத்துறேன் சுருக்கமாக. சதக்கான்னு சொல்றது ஆக மிக முக்கியமானது. இன்றைக்கு எந்த அளவுன்னு சொன்னா எங்கட பணங்களை பாதுகாக்கிறது பெரிய தொகைகள் கொடுக்கணும் இல்லை. சதக்கான்னு சொல்லக்கூடிய நேரத்துல எங்களுக்கு தெரிஞ்சவர்கள் எங்கட அடுத்தடுத்த வீட்டுகளை இருப்பாங்க கஷ்டவாளிகள், இவர்களோட கஷ்டங்களை நாங்க போக்கினா அவர்களோட கஷ்டங்களுக்கு கொடுத்த சொன்னா அல்லாஹ் அந்த சதக்கால இருந்து ஏராளமான விடயங்கள் ஹதீஸ் ஏராளமா பேசுது. அஸ்ஸதகத்து ரத்துல் பலா வ ரத்துல் கதா என்பதாக, வதத்ஃபஉ மீதத்த சூ என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கெட்ட மௌத்த தடுக்குமோ சதக்கான்னு சொல்லக்கூடியது, கெட்ட மௌத்த தடுக்கும். எவ்வளவு கஷ்டமானவர்கள் இருப்பாங்க, எங்களால ஏண்டிய அளவு கொடுக்கிறது, இந்த அமலையும் நாங்க செஞ்சு கொள்றது. அடுத்தது இரண்டாவது விட குர்ஆன் திலாவத். இன்னைக்கு பாருங்க, ஏராளமானவர்கள் பார்த்தா எல்லாத்துல கையிலையும் பிளொக்கல் மாதிரி. இன்றைக்கு எல்லா போன்களை பார்த்தா பெரிய பெரிய ஜாய் தான் வச்சுக்கிறாங்க. இந்த சின்னது அந்த இதெல்லாம் இல்லை, எல்லாத்துலையும் படிச்சோ படிக்கலையோ இங்கிலீஷ் தெரியுமோ தெரியல, எல்லா வயசாளிகளும் அப்படித்தான். சும்மாடா முன்னு பல்லும் இல்லை சக்க பல்லும் இல்லை, கண்ணாடியை போட்டுன்னு பார்த்து கொண்டிருக்கிற மகரி போறோம் நாடகத்தை. அந்த டேட்டா ஒன் பண்ணுவாப்ப அங்க போடு இங்க போடு அதை இதாண்டு. ஆனா என்ன செய்யற, ஊடு போ போ கபரு வா வாண்ட கொள்ளே அவன் நாடகத்தை பார்த்து கொண்டிருக்கிறான். ஆனா ஒரு பாசையும் விளப்பம் இல்லை. ஆனா போன்ல மலப்பாம்பு மாதிரி கண்ணை திறந்து பார்த்து கொண்டிருக்கிற. எப்ப மௌத்து வரும்னு தெரியா. ஆனா டச் போனை பார்த்தா பாவிச்ச தெரியும். குர்ஆனை பிரட்டி ஓத சொன்னா எங்களுக்கு தெரியும். அவங்களோட டெடாட்ட கேளுங்க, மம்மிட்ட கேளுங்க, அவட்ட கேளுங்க, குர்ஆன் தெரியா. கபரு சொல்லுது நாளைக்கெல்லாம் கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய நேரத்துல, கபூர்ல வைக்கப்படக்கூடிய நேரத்துல குர்ஆன் ஓதி இருந்தா அல்லாஹ் கபூர்ல பாதுகாப்பான். டச் போனை கொண்டு போய் வச்சா ஒன்னும் பாதுகாக்கலாம். தெரியாதவங்களும் டச் போன் தான் பாவிக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு பெரிய பெரிய பிளொக்கள், இன்றைக்கு ஹஸ்பண்ட் மாட்ட சிலவங்கள்ட்ட சின்ன தீப்பெட்டி மாதிரி, மனைவி மாட்ட பார்த்தா பிளொக்கள் மாதிரி பெரிய போன்கள் பேக்குகளை தொங்க போட்டு கொண்டு வச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆனா குர்ஆனை கொடுத்தா தாலியும் குர்ஆன் ஓத தெரியா. ரமலானுடைய காலம் வந்தா குர்ஆன் எங்கேயோ தூசி. இன்றைக்கு ஒவ்வொரு மனைவிமார்களுக்கு அமானிதம், எங்கட மனைவிமார்களுக்கு அமானிதம் குர்ஆனை படிக்கணும். கோர்ஸ் போறாங்க, ஒவ்வொரு கோர்ஸ்களை முடிச்சிட்டு கடைசி பார்த்தா இது கேஸ்ல வார கடைசி விசாரிக்க போனா கேஸ், கேக் பழகுறதுக்கு அந்த இதுக்கு போனா பழவு, அந்த கோர்ஸ் முடிக்க போன, இந்த கோர்ஸ் முடிக்க போனது, கடைசி பார்த்தா காலி கோர்ட்ல கேஸ்ல நிக்கிறாங்க. கோர்ஸ் குர்ஆன் கோர்ஸ் இருக்கு முடிக்கல, ஏன் புள்ள கலிஃபா படிக்கணும் கோர்ஸ முடிக்கல, இவங்க வேற கோர்ஸ் போயிட்டு கடைசி கேஸ்ல வந்து டிவோர்ஸ்ல வருது. குல்லுக்கு ராயின் வ குல்லுக்கு மஸ்ஊலுன் அன் ராயியா. ஆண்கள் ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரி, அல்லாஹ் கேட்பான். உங்களோட மனைவி குர்ஆன் ஓதலையா, உங்களோட மனைவி ஓத சொல்லி கொடுக்கலையா? இன்றைக்கு பெண்கள் முசல்லால இருந்தா தான் பொம்புல புள்ளைகள் தஹஜ்ஜத்துடைய நேரத்துல தொழுகையில இருக்கும். உம்மா சுபவுக்கு இருந்தா, உம்மாட்ட சுபவே இல்ல, உம்மா எலும்பினோடனே போனை தான் கிண்டி பாக்குற என்ன வந்திருக்கீண்டு. மினிஸ்டர் கூட பிரசிடென்ட் கூட பார்க்க மாட்டாரு. இன்றைக்கு எங்கடவங்க என்ன செய்யற, சுபவுக்கு எலும்பினாலே உழுவுக்கு முன்னால போனை தான் கிண்டி பாக்குற. மிக பயங்கரமான காலம், பாதுகாத்து கொள்ள இல்லாத காலம். குர்ஆனை பெரட்டுங்க, குர்ஆனை படிங்க. ஒரு மஸ்ஜிதுல இருக்கக்கூடிய நேரத்துல பெண்களுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கப்பட்டு தேர்ச்சி பெற்றுள்ள குழந்தை குர்ஆனை பழக்குங்க. இது மிக முக்கியமானது. ஷாஃபி இமாம் கருத்துப்படி குர்ஆன் 2 தடவை முடிக்கிறது வாஜிப். இன்றைக்கு கபரு கூப்பிடக்கூடிய நேரத்துல கூட குர்ஆன் சரியா பாரிய நஷ்டம். அப்ப என்ன செய்யணும்? குர்ஆனை பழக்குங்க. குர்ஆன் எங்களை கபூர்ல பாதுகாக்கக்கூடியது. எங்களோட வீட்டு வறுமையா சூரத்து வாக்கிய ஓத செல்லுங்க. சைத்தான் பேய் அதீதுகள் மனசுல இருக்கா, சிலவங்களுக்கு குழப்பம் இப்படியெல்லாம் இருக்கு இப்படியெல்லாம் இருக்குது, சூரத்துல் பக்கரா ஓதுங்க, எல்லா அவசராட்டமும் பேய்த்திரும். நோய் நிவாரிகள் குர்ஆன்ல மருந்து இருக்கு, குர்ஆன் சரியா எங்கேயோ போய்த்து தேடிக்கொண்டிருக்கிறாங்க. அப்ப மிக முக்கியம் குர்ஆனை பழக்குங்க. அப்ப ரெண்டாவது விடயம் தான் குர்ஆனுக்குரிய அமல். ஏந்திய அளவு வாலிபர்கள் குர்ஆன் எடுங்க. ரமலானுடைய காலம் வரத்துக்கு முன்னால குர்ஆன்களை ஜுஸ்களை முடிங்க. 2 குர்ஆன் போட்டிட்டு முடிங்க. இந்த போன்ல கையை வச்சுக்கொண்டு ஆன்லைன் கேம் போட்டுக்கொண்டு ராவைக்கு இந்த கொத்து கொத்துற மாதிரி பெட்ஷீட் உள்ளுக்கு இந்த ஆன்லைன் கேம் அங்க ஷூட் பண்ணு இங்க ஷூட் பண்ணு அதை கொத்து இதை ஷூட் பண்ணு ஆன்லைன் கேம்ல விளையாடி கொண்டு நேரத்த காலத்தை கழிக்க வானம். மௌத்து எந்த சந்தர்ப்பத்துல வரும்னு தெரியாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். வாலிபத்துக்கு வயோதிபத்துக்கு நேரம் காலம் இல்லை, எந்த சந்தர்ப்பத்துல வரும்னு தெரியாது. ரெண்டாவது குர்ஆனுடைய விடயம். மூணாவது விடயம் தான் நோன்பு. சுன்னத்தான நோன்புகளை பிடிக்கிறது, பழகி கொள்றது, ஏந்தியால எங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கிறது. இந்த 3 அமலும் மிக முக்கியமான ஷஅபானுடைய மாதத்துல மஸ்ஜித அமலை கொண்டு அலங்கரிங்க, மஸ்ஜித இபாதத்தை கொண்டு. ரமலானுடைய காலம் வந்தா பல்ப் போடுறதுக்கும் இல்லாட்டி அதை செய்யறதுக்கு இதை செய்யறதுக்குன்னு நேரம் காலம் ஒதுக்கி தொழுகையும் இல்லை இமாஞ்சமாத்தும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு அப்படி இருக்க வானம். வரக்கூடிய காலத்தொரு அடுத்த வருஷம் எல்லாம் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை வச்சிருப்பானோன்னு தெரியா. சென்ற வருடம் எங்களோட இருந்தவங்க இன்றைக்கு இல்ல, கபூர்ல வாழ்க்கை வாழ்றாங்க. அடுத்த ரமலான் எங்களுக்கு கிடைக்குமோ இல்லையோன்னு தெரியாது, உத்தரவாதம் எங்களுக்கு இல்ல. பிரயோசனமா கழிங்க. கவலையோட பேசுறேன், ஏன்னா மௌத்துக்கு வயசு இல்ல, நேரம் காலம் இல்ல. சின்ன வயசுக்கு மௌத்து, பெரிய வயசுக்கு மௌத்து, திருமணம் பேசி வச்சிருக்க மௌத்து, திருமணம் முடிக்கிறாங்க மௌத்து, பிரயாணம் சென்றாங்க மௌத்து, தூங்கியிருந்த வாப்பா எழுப்பாட்டுறாங்க மௌத்து. இன்னைக்கு மௌத்துடைய செய்திகள் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கு. இதே போல எங்களுக்கும் எங்களோட மௌத்துடைய செய்தி வரும். இதற்காக வேண்டி அப்ப மூணாவது விடயமாக சுன்னத்தான நோன்புகள். அடுத்து ஏண்டிய அளவு சதகாக்கள் கொடுங்க.
சதகாக்கள் கொடுங்க. வரக்கூடிய ரமலானுடைய காலத்திலும் எங்கட ஊர்களில் இருக்கக்கூடிய கஷ்டவாளிகள் மஸ்ஜிதுகளை என்னென்ன ஏற்பாடு செய்தோம், அது சாமான் விலை பெய்த்திருச்சு, இதுக்கு பெய்த்திருச்சுன்னு பேங்க்ல டிபாசிட் பண்ணவானம். உதாரணத்துக்கு சொல்றேன், அமெரிக்காவுக்கு போறதுக்கு ஜப்பானுக்கு போறதுக்கு இவ்வளோ டிக்கெட் விசா எல்லாம் இருக்கு, சின்ன ஒரு கணக்குன்னு சொன்னா எல்லாம் முன்னுக்கு நிற்பாங்க லைன்ல, எந்த மகனையும் அனுப்புவோம், எந்த வரையும் அனுப்புவோம். ஆனா மஸ்ஜிதுகள்ல தான் கேட்டா ஏதாவது கஞ்சிகள் கொடுக்கணும், ஏதாவது இஃப்தார்கள் செய்யணும்டா உள்ளவங்களும் வாய் மூடி நிலத்தை பாக்குறாங்க. நிலத்துல போட்டிற பாய பாக்குற, இல்ல மஜிலிசை விட்டு பாயிருது பாக்குற, ஏண்டா பேரை தூக்கி கொள்ள, தலையை கூப்பிட்டா ஆஜா நீங்க கொடுக்குறீங்களா, இவன் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுருவாங்க. கஞ்சப்படவானம் எப்படின்னு சொன்னா எடுக்கிற கணம் இருக்கித்தானே அல்லாஹ் அதுல தான் இன்னமும் உருவாக்குறது, இன்னமும் கொடுக்கிற. நாங்க பணத்தை இப்படி சரியான விஷயத்துக்கு செலவழிக்கலாண்டா அல்லாஹ் மறுபக்கம் புடிச்சிருவான். மறுபக்கம் இன்றைக்கு லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு பணத்தை வச்சுக்கிறாங்க, திடீர்னு வயிற்றுல ஏதோ வருத்தம் கொண்டு போய் செக் பண்ணி பாக்குறாங்க, கிட்னி ரெண்டும் ஃபெயில் சொல்றாங்க, மாற்றணும் தேடுறாங்க. ஏதோ 40 லட்சம் 50 லட்சம் லட்சக்கணக்கு கொடுத்து கிட்னியை மாத்தி கொண்டு வந்து வீட்டுல வாப்பா வச்சிருக்கி. ரெண்டாவது நாள் மூணாவது வாரத்துக்கு வாப்பா சொல்றாங்க கொஞ்சம் வருத்தமா இருக்கு வாப்பா, அங்க கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போறாங்க. அதுக்கப்புறம் கோல் வருது, உங்களோட வாப்பா மவுத்து, பேங்க்ல இருந்த சல்லியும் முடிஞ்சு வாப்பாவும் மவுத்து, கிட்னியும் சரி. பணம் வேற விதத்துல செலவாகி போய்த்திரும். சதகாக்களை கொடுங்க, தான தர்மங்களை கொடுங்க, ஏண்டிய அளவு இபாதத்துடைய விடயத்துல கூட்டிக்கோங்க. எங்கட வாழ்க்கை சந்தோஷமா அமையும், எங்கட மனைவியோட சந்தோஷமாக அமையும், எங்கட பொருளாதாரத்துல பரக்கத்துண்டாகும். வேற வழிகளை பார்த்தோம், வேற வழிகளை தேடினோம், தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. மிக முக்கியமாக பேசப்பட்ட விடயத்துல மிக முக்கியமா ஷஅபானுடைய காலத்துல எங்கட ஜகாத்துடைய கடமைகளை பார்த்து கொடுக்கிறது, ரெண்டாவது குர்ஆன் திலாவத், மூணாவது சுன்னத்தான நோன்புகள், அடுத்த விடயம் தான் ஏந்திய அளவு சதகாக்கள் கொடுக்கிறது. இந்த அமல்களை கொடுத்து ஷஅபானுடைய மாதத்தை பிரயோசனமா கழிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் அல்லாஹ் அனைவர் தௌஃபீக் செய்வானாக.